கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, தாயின் கருவில் கண்ட தேவன். என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர், நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது பதிமூணு பதினான்கு வசனங்கள். எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சிருஷ்டிப்பு ஒரு அதிசயம். நம்மை படைத்த தேவன் நமது எலும்புகள் உருவாகுவதற்கு முன்பே, தாயின் கருவில் உருவாகும் போதே நம்மை அறிந்த தேவன், நம் ஒவ்வொருவரையும் குறித்து ஒரு நோக்கம் வைத்திருக்கிற தேவன். ஆனால் அநேக குறைகளோடு இந்த உலகத்தில் பிறக்கிறவர்களை பார்த்து இவன் செய்த பாவமோ இவனை பெற்றோர் செய்த பாவமோ என்று அநேக நேரம் கேள்விகள் கேட்பதுண்டு. ஆனால் வேதவசனம் சொல்லுகிறபடி இவன் இப்படி பிறந்தது இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய நாம மகிமைக்கு ஏதுவாய் இப்படி பிறந்திருக்கிறான் என்று இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது சொன்னதைப் போலதான் ஆண்டவர் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகளை கொடுத்திருந்தால் ஆண்டவருடைய நாம மகிமைக்கு ஏதுவாகவே அது செயல்பட்டு வருகிறது. ஏனென்றால் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் நம் ஒவ்வொருவரையும் உருவாக்கினவர் நமது தேவாதி தேவன். உலகத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு மருத்துவ கல்லூரி அது. அதில் உள்ள பேராசிரியர் மருத்துவ மாணவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்டாராம். அது ஒழுங்கு நெறி சார்ந்த கேள்வி. அவர் அந்த குடும்பத்தின் வரலாற்றை சொன்னாராம். தகப்பனுக்கு பயங்கரமான ஒரு நோய், தாய்க்கு எலும்புருக்கி நோய். அவர்களுக்கு ஏற்கனவே நான்கு குழந்தைகள். முதல் குழந்தை கண் பார்வையற்றது, இரண்டாவது பிறந்தவுடன் இறந்துவிட்டது, மூன்றாவது செவிடூமை, நான்காவது குழந்தை தாய் கருவுற்ற போது அந்த குழந்தைக்கும் எலும்புருக்கி நோய். இப்பொழுது தாய் மீண்டும் கர்ப்பம் தரித்திருந்தாள். அந்த பெண்ணும் அவளது கணவனும் ஆலோசனைக்காக உங்களிடத்தில் வருகிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சரி என்று சொன்னால் அவர்கள் கருச்சிதைவு செய்து கொள்ள தயாராக இருக்கின்றனர். இந்த நிலையில் நீங்கள் என்ன ஆலோசனை சொல்வீர்கள் என்று கேட்டாராம். மாணவர்கள் பலவிதமாக தங்களோடு தங்களது சொந்த கருத்துக்களை கூறினார்கள். பேராசிரியர் அவர்களை சிறு சிறு குழுக்களாக பிரித்து நீங்கள் ஆலோசனை செய்து வரும்படி கூறினாராம். கடைசியாக எல்லா குழுவினரும் வந்து நாங்கள் கருச்சிதைவு செய்து கொள்ளவே ஆலோசனை கூறுவோம் என்று கூறினாராம்.
பேராசிரியர், நல்வாழ்த்துக்கள் மாணவர்களே, அப்படியானால் நீங்கள் ஒரு இசை மேதை பீட்டோவனை கொன்றுவிட்டீர்கள் என்றாராம். புரிகிறதா? அந்த தாய்க்கு பிறந்தவர்தான் பீட்டோவன். ஒருவேளை கரு சிதைவு செய்யப்பட்டிருந்தால் ஒரு இசை மேதையை இந்த உலகம் இழந்திருக்கும் என்று சொன்னாராம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு குழந்தை இந்த பூமியில் பிறக்கிறது என்றால் அந்த தாய் தகப்பனை காட்டிலும் அதன் வளர்ச்சிக்கும் அதன் மேன்மைக்கும் அந்த கரு இந்த உலகத்தில் வருவதற்கும் தேவனுடைய அதிசயமான காரியம்தான் செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொருவரையும் குறித்து ஒவ்வொரு சித்தத்தோடு ஆண்டவர் இந்த உலகத்தில் ஒரு மனிதனை படைக்கிறார். ஆனால் நாம் அதை போக்கடிக்கிறவர்களாய் இருக்கிறோமா என்று சற்று சிந்திப்போம். ஏனென்றால் நமது உறுப்புகள் ஒவ்வொன்றையும் உண்டாக்கினவர் தேவன். நமது தாயின் கருவில் நாம் உருவாகும் போது நமக்கு உரு தந்தவர் நமது தேவன். ஆகவே நாம் எதையும் நினைத்து கவலைப்படாமல், குறை கூறாமல், நான் நெட்டையாய் பிறந்து விட்டேன், குட்டையாய் பிறந்து விட்டேன் என்று நாம் கவலை கொள்ளாமல் நமக்கு ஆண்டவர் என்ன சித்தம் வைத்திருக்கிறார் என்பதை நாம் ஜெபித்து அறிந்து கொண்டு அவரது நோக்கத்தை அவருக்கு மகிமை சேர்க்கும்படி நாம் வாழ்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. பிரமிக்கத்தக்க அதிசயமாய் எங்கள் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறீர். அதில் நாங்கள் குறை கண்டு கொள்ளாதபடி உமது சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் உமது தேவநாம மகிமைக்கென்று நாங்கள் வாழ்கிறவர்களாய் எங்களை ஆசீர்வதித்தருளும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து எங்களை வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.